சென்று வாருங்கள் திருத்தந்தையே. கத்தோலிக்க திரு அவையை 12 ஆண்டுகளாய் சிறப்புற வழிநடத்திய நல் மேய்ப்பன் இவர். ஏழைகளின் நண்பர், எளியவர்களின் பிரதிநிதி, மக்களின் தலைவர், தடைகளை தகர்த்தெறிந்தவர், சீர்திருத்தங்களின் முன்னோடி. தனது 88ஆம் அகவையில் இறைவனில் இளைப்பாறினார். டிசம்பர் 17, 1936 அன்று ஜார்ஜ் மரிய பெர்கோலியோ என்ற இயற்பெயருடன் அர்ஜென்டினா மண்ணில் மலர்ந்தார். அவரது தந்தை இத்தாலியிலிருந்து அர்ஜென்டினாவிற்கு குடிபெயர்ந்த ஒரு ரயில்வே தொழிலாளி. அவரது தாயார் இத்தாலிய வம்சாவளியை சார்ந்த ஒரு இல்லத்தரசி. ஒரு வேதியியல் தொழில்நுட்ப வல்லுநராக மேல்நிலை பள்ளி பட்டம் பெற்ற வேளையில் பெர்கோலியோ ஒரு இயேசு சபை அருள்பணியாளராகும் அழைப்பை உணர்ந்தார். டிசம்பர் 13, 1969 அன்று தனது 33வது அகவையில் அருள்பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட்டார். 1973ஆம் ஆண்டு தனது நித்திய வார்த்தை பாட்டை செய்த அவர் அதே ஆண்டே அர்ஜென்டினா நாட்டின் இயேசு சபை மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் குருமட அதிபராக, பேராசிரியராக, ஆன்மீக இயக்குநராக, சிறந்த அருள்பணியாளராக தனது பணி வாழ்வை தொடர்ந்தார். 1992ஆம் ஆண்டு அருள்பணி பெர்கோலியோ பியூனஸ் அயர்ஸ் மறை மாவட்டத்தின் துணை ஆயராகவும் 1998ஆம் ஆண்டு அதே மறை மாவட்டத்தின் பேராயராகவும் பொறுப்பேற்றார். புனித இரண்டாம் ஜான் பால் 2001ஆம் ஆண்டு பேராயர் பெர்கோலியோவை கர்தினாலாக நியமித்தார். இவ்வளவு பெரிய பொறுப்பினை பெற்ற போதிலும் பணிவோடு வாழ்ந்தார். தனக்கான உணவை தானே சமைத்தார். சாதாரண குடியிருப்பில் தங்கினார். பொது போக்குவரத்தை பயன்படுத்தினார். ஏழைகளின் நண்பராகவே வாழ்ந்தார். 2005ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை அர்ஜென்டினா ஆயர்கள் மாநாட்டின் தலைவராக பொறுப்பேற்றார்.
மார்ச் 13, 2013 நாளில் தனது 76வது அகவையில் கத்தோலிக்க திரு அவையின் 266வது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். திருத்தந்தையான முதல் இயேசு சபை அருள்பணியாளர் மற்றும் முதல் லத்தீன் அமெரிக்கர் ஆவார். வாழ்நாள் முழுவதிலும் இயற்கையையும் ஏழைகளையும் எளிமையையும் நேசித்தவர் இவர். 2001ஆம் ஆண்டில் எய்ட்ஸ் நோயாளிகளின் பாதங்களை கழுவி முத்தமிட்டார். திருமணமாகாத பெண்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு திருமுழுக்கு கொடுப்பதற்கு மறுத்த குருக்களை கடிந்து கொண்டார். உலகத்தின் மனசாட்சியாக இருந்து அநீதிகள், அடக்குமுறைகள், போர்களுக்கு எதிராக எப்பொழுதும் குரல் கொடுத்தார். தென் சூடான் நாட்டின் தலைவர்களின் கால்களை முத்தமிட்டு அமைதிக்கு திரும்புங்கள் என்று வலியுறுத்தினார். அகதிகள் அந்நியர்கள் அல்ல, அவர்களும் நம் நண்பர்களே, ஆதரவளியுங்கள் என்று அவர்களுக்காக பரிந்து பேசினார். நம்பிக்கை ஒளி, நற்செய்தியின் மகிழ்ச்சி, இறைவா உமக்கே புகழ், நாம் அனைவரும் உடன் பிறந்தோர், மிக மிக ஆவலாயிருந்தேன், அவர் நம்மை அன்பு கூர்ந்தார் என்ற திருமடல்கள் வழியாக திரு அவைக்கு நல்வழி பாதைகளை அமைத்து தந்தார். தனது இறப்பின் வேளையிலும் எனது துன்பத்தை இந்த உலகத்தின் அமைதிக்காகவும் ஒற்றுமைக்காகவும் இறைவனிடம் ஒப்படைக்கின்றேன் என்று உயில் எழுதி அமைதியின் திருத்தந்தையாய் 21 ஏப்ரல் 2025 அன்று தனது 88ஆம் அகவையில் அமைதியாய் இறைவனில் இளைப்பாறினார். சென்று வாருங்கள் திருத்தந்தையே, எமது குழித்துறை மறைமாவட்டம் உமக்காய் என்றும் ஜெபிக்கிறது, உம் வழி நடக்க உறுதி கொள்கின்றது.